Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது நெல்லையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை புரிந்த பெண்களுக்கு தங்க மங்கை விருது வழங்கி நெல்லை போத்தீஸ் சொர்ண மஹால் கௌரவப்படுத்தியுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சாதனை புரிந்த பெண்கள் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமைகளுக்கு குரல் கொடுக்க முன் வர வேண்டும் என அதிரடியான பேட்டியை அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு போத்தீஸ் சொர்ண மஹாலில் வைத்து நெல்லையில் சாதனை புரிந்த பெண்களுக்கு போத்தீஸ் சொர்ண மஹால் சார்பில் தங்க மங்கை விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சாரா டக்கர் பெண்கள் கல்லூரி முதல்வர் முனைவர் உஷா காட்வின் மற்றும் ஆல் இந்தியா ரேடியோ அறிவிப்பாளர் முனைவர் சந்திர புஷ்பம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தங்க மங்கை விருது பெற்றவர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்தனர். இதில் நெல்லையில் சாதனை புரிந்த பெண்களுக்கு துறை வாரியாக விருதுகள் வழங்கப்பட்டன. மருத்துவத்துறையில் சாதனை புரிந்ததற்காக நெல்லை அரசு மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன் அவர்களுக்கும், கல்வித்துறையில் சிறப்பாக பணியாற்றிய டாக்டர் ஜெயமேரி அவர்களுக்கும், இளம் எழுத்தாளர் பிரிவில் செல்வி சூடாமணி அவர்களுக்கும், விளையாட்டுத் துறையில் வடக்கன் குளத்தை சேர்ந்த செல்வி ஜெனீஷா ஷானு அவர்களுக்கும், இசை பிரிவில் செல்வி தானுஸ்ரீ அவர்களுக்கும், சமூக சேவையில் திருமதி நந்தினி அவர்களுக்கும் போத்தீஸ் சொர்ண மஹால் தங்க மங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. விழாவிற்கு வந்தவர்களை மேலாளர் காந்திமதிநாதன் வரவேற்று பேசினார். விழாவின் நிறைவாக மேலாளர் கார்த்திக் நன்றியுரை கூறினார். தற்பொழுது சாதனை மங்கைகளின் அதிரடியான பேட்டியை பார்க்கலாம்.
எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான இனிய மாலை வணக்கம். இந்த சர்வதேச மகளிர் தின விழாவில் எங்களை எல்லாம் சிறந்த மகளிராக தேர்ந்தெடுத்து அழைத்து எங்களுக்கு விருது கொடுத்து பெருமைப்படுத்தின போத்தீஸ் சொர்ண மஹால் நிறுவனத்தினருக்கும் அவர்களுடைய அனைத்து அனைத்து துறையில் பணியாற்றுகின்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அவார்டு பெற்றது உங்களுக்கு எந்த மாதிரி மகிழ்ச்சி?
இந்த அவார்டு எங்களுக்கு எனக்கு கிடைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சர்வதேச மகளிர் தின விழாவில் எங்களையும் அழைத்து இந்த அவார்டை கொடுத்ததற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூக சேவைக்காண்டி போத்தீஸ் சொர்ண மஹால் வந்து என்னை அடையாளப்படுத்தினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போத்தீஸ் சொர்ண மஹாலுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி மகளிர் தினத்துக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, பெண்களை வந்து நம்ம நாட்டின் கண்கள், அவர்களை வந்து என்னைக்குமே நம்ம வந்து மதிப்போட பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள், கொடுமைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் பெண்கள் ஒவ்வொரு துறையிலையுமே முன்னேறிக்கிட்டு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது வந்து கூடிய விரைவில் வந்து ஒரு கட்டுக்க கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு நான் ஒரு பெண்ணா வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி என்னைக்குமே பெண்கள் வந்து தன்னோட சுய தேவைகளுக்காக சொந்த காலில் தான் நிற்கணும், என்னைக்கும் மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்கள் அதாவது ஒரு அப்பாவா இருந்தாலும் சரி, சகோதரனா இருந்தாலும் சரி, அவன் கணவனாக இருந்தாலும் சரி, பெண்களின் ஆசைகளையும் கனவுகளையும் கேட்டு அவற்றை நிறைவேற்ற வேண்டும். அப்பனாதான் நம்மளோட வாழ்க்கை வளமாகும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். பெண்கள் தினத்தை மிகவும் சிறப்பாக சிறப்பான பெண்களை தேர்ந்தெடுத்து கொண்டாடிய போத்தீஸ் நிறுவனத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாக இங்கு விருது பெற்ற ஆளுமைகளை நம்ம நினைச்சு பார்க்கும்போது இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆச்சரியமா இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வருடங்களில் அநேக மங்கையருக்கு இந்த விருதுகள் பெற்றிட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போத்தீஸ் நிறுவனம் அவர்களையும் சிறப்பித்து கௌரவப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், என்னோட பெயர் சூடாமணி. நான் புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு வரேன். இந்த காணொலியை பார்க்குற எல்லா மகளிருக்கும் முதல்ல நான் மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அஹ் நம்ம வந்து மகளிர் எப்பவுமே நம்ம வந்து தைரியமா இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய வீர பெண்கள் வந்து இருந்திருக்காங்க. அது போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, செம்பவளம் அப்படின்னு நம்ம நாட்டிலேயே ஒரு ராணி இருந்திருக்காங்க. அவங்க வந்து கொரியா நாட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா வந்து உத்தரப்பிரதேஷ்ல அவங்க வந்து ஆருத்ராவா மாத்திருக்காங்க. நம்ம பெருமையை நம்ம தான் வந்து சொல்லணும். இப்பவும் ஒண்ணு கெட்டு போல, நம்ம எல்லா மகளிரும் நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இன்னும் எந்த செம்பவளம் எந்த செம்பவளம் ஆ- ஆருத்ராவா மாறாம நம்ம எல்லாருமே வந்து பாத்துக்கணும். நம்ம பெண்களோட பெருமையை நம்ம மகளிரை வந்து நம்ம தான் போற்றணும். நன்றி.
என் பேர் தனுஸ்ரீ. நான் வந்து பப்ளிக் ஸ்கூலில் டுவெல்த் படிக்கிறேன். ஸோ நான் வந்து கலா உற்சவ்ல வந்துட்டு நேஷ்னல் காம்படிஷனில் தமிழ்நாட்டில் செகண்ட் நான் தான். ஸோ தமிழ்நாடு ரெப்ரசன்டேட் பண்ணி போயிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ வயலின்காக. ஸோ போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வந்து எனக்காக அவார்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கு கொடுத்துருக்காங்க. So I'm feeling so happy for this. And இன்னும் சொல்லணும்னா, உமன்ஸ் டே சொல்லணும்னா, ஆஹ் இப்போல்லாம் இந்த ஜென்ரேஷனில் விமன் எல்லாத்துலேயும் டாமினேட் பண்ணி எல்லாத்துலேயுமே அவங்க வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்கள கீழ்ப்படுத்தி இன்னும் இருக்கு. அது எல்லாமே சரியாகணும். இன்னும் ஃபார் ஃபியூச்சர் ஜென்ரேஷன்லயாச்சும் விமன்ஸ் எல்லாருக்குமே அவங்களோட இது கிடைக்கணும். ஸோ எல்லாருக்குமே ஒரு happy Women's Day and thank you so much.